இன்றைக்கி வந்து சாட்டர்டே, எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. கடைசியாக அம்மு அம்மாலாம் வந்திருந்தாங்கல்ல, வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல, அப்போ வந்து மீன் குழம்பு தான் வச்சுருந்தேன். நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ நல்லா நல்லா இல்லாமல் நான் வைக்கவே மாட்டேன், அவ்வளோ ஒரு மோசமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி எங்கள் வீட்டு மீன் குழம்பு எப்படி இருக்குது தெரியுமா? இங்கே பாருங்கள், நிஜமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க சூப்பராக இருக்குது, ஆனால் அன்றைக்கி தான் சொதப்பிட்டேன் அப்படின்றாங்க. அன்றைக்கி நான் என்ன பண்ணேனே தெரியல. எங்கள் அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, அந்த ரத்த காட்டேரி வீட்டுக்கு வந்துச்சுல, அது வந்து வாசனையெல்லாம் பிடிச்சிருச்சு, அதுக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த கொடுவா மீன், அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு மீன் வாங்கிட்டு வந்தாங்க, சங்கரா மீன்லாம். அதை போட்டு குழம்பு வச்சுட்டு, குழம்பு இவ்வளோ கெட்டியாக சூப்பராக இருக்குது பாருங்களேன், டீ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ஃபிஷ் ஃப்ரையும் இன்றைக்கி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, பாதி காலி ஆயிடுச்சு. அன்னைக்கு வந்து மீன் குழம்பு சுத்தமாக நல்லாவே கிடையாது. எங்கள் அம்மா வந்து ரத்த காட்டேரி தான் குடிச்சிட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நீங்களும் யாராவது கெஸ்டெல்லாம் வரும்போது சாப்பாட்டில் சொதப்புவீங்களான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் சொதப்ப மாட்டேன், ஆனால் லாஸ்ட் டைம் சொதப்பிடுச்சு. அப்புறம் நிறைய பேர் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, லைக்லாம் போடுறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும்.